வணக்கம் நண்பர்களே, Natrinai யின் Harry Potter கதை சொல்லும் நீதி பகுதி இருபத்தி ஒன்பதை வழங்குவதற்காக சென்னையிலிருந்து அரவிந்த்.
மாமா மாமா,
என்னடாச்சு?
ஏதோ ஹாரி பாம்பு கூட பேசுறத புதுசா சொல்றியே. ஏற்கனவே இந்த பகுதி இந்த தொடர்ல மொதல் பாட்டிலே சொன்னியே, ஹாரி பாம்பு கூட பேசினா டட்லி ஒரு ஜூல போய் பாம்பு கூட பேசும்போது அது டட்லி அட்டாக் பண்ற மாதிரி வெளியே வந்து ஓடி போச்சு ஒரு பாம்புன்னு சொன்னியே.
அட ஆமாண்டா செல்லம், நானும் மறந்துட்டேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கூல்ல சேர்றதுக்கு முன்னாடியே அவன் பாம்பு கூட பேசினான். அப்ப எப்படி எப்படி பேசினா அவனுக்கு அப்பயும் தெரியல, இப்பயும் தெரியல. பதில் இந்த தொடர் போகும்போது கொஞ்சம் கொஞ்சமா தெரியும்னு நினைக்கிறேன்.
மாமா, எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா தெரிய வருது.
என்ன ஐடியா வருது?
இப்பதான் புதிய கல்விக் கொள்கையில சான்ஸ்கிரிட்டை தான் மூணாவது மொழியா கொண்டு வராங்களே.
ஆமா, அது ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
நாலாவது மொழியா இந்த பார்சல் பார்சல் டிக்கெட் கொண்டு வந்தா என்ன, நம்ம ஹாரி அதுக்கு டீச்சரா போட்டுடலாமே.
ஏற்கனவே சான்ஸ்கிரிட் பிரச்சனை பெரும் பிரச்சனையா புகஞ்சுக்கிட்டு இருக்கு. நீ ஏதாவது புது பிரச்சனையை கொண்டு வராத, சரியா? கையை காலை வச்சு சும்மா இருக்கணும், பேயாம இருக்கணும்.
என்ன ஒரு நல்ல ஐடியா சொன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க.
வேணாம், வலிக்குது. நம்ம கதைக்கு போலாம். உம் ஹாரி பாம்பு கூட பேசிட்டு பத்தி அதை பத்தி ஸ்கூல் ஃபுல்லா போயிட்டு போயிட்டு இருக்கு. ஐயோ பாம்பு கூட பேசுறான், பாம்பு கூட பேசுறான்னு. ஹாரி நான் கேட்கும்போது சொல்றேன், நான் ஸ்கூல்ல சேர்றதுக்கு முன்னாடி பாம்பு கூட பேசினேன்டா, அது எப்படின்னு அப்பயும் தெரியல, எனக்கு இப்பயும் புரியல. அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஹெர்மியானி ஒரு நாளைக்கு வந்து, ஹாரி இங்க வா, ஒரு நிமிஷம் நம்ம பேசணும் அப்படின்னு கூப்பிட்டு போற. உம் அப்படி சொல்லிட்டு கூப்பிட்டு போறா. என்ன ஹெர்மியானி, என்ன விஷயம்? இந்த தாக்குதல் நடக்கும்போது ஒண்ணு ஒண்ணு பாத்தியா, ஒண்ணு கவனிச்சியா? என்ன விஷயம்? டிரேக்கோ மால்ஃபாய் மட்டும் ஒண்ணுமே பதட்டம் இல்லாம இருக்கிறான், அவன் பார்த்தா ரொம்ப என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கு இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் பார்த்து. ஆமாப்பா, அவன் பார்த்தா ஒன்னும் அந்த வருத்தப்படுற மாதிரி தெரியலையே. எனக்கு எதுவும் இந்த தாக்குதல்கள் எல்லாம் அவனோட கைவரிசை இருக்கும், அவன் தான் ஸ்லித்தரனோட வாரிசா இருக்கும்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, அதை கண்டுபிடிக்கலாம். அதை எப்படிமா கண்டுபிடிக்கிறது? அவன் நம்மளை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விடுறான், சண்டை போட்டுல இருக்கிறான். அதுக்கு ஒரு வழி இருக்கு, பாலி ஜூஸ் போஷன் ஒரு வழி இருக்கு. பாலி ஜூஸ் போஷனா? நான் எலுமிச்சம்பழம் ஜூஸ் கேட்டிருக்கேன், ஆரஞ்சு ஜூஸ் கேள்விப்பட்டிருக்கேன், என்னமா அது புதுசா பாலி ஜூஸ்? ஐயோ, பாலி ஜூஸ்னா அந்த மாதிரி ஜூஸ் கிடையாது. அப்ப பாலா ஜூ பாலை எடுத்து ஜூஸ் போடுறதா? லூசு பையலே, சொல்றதை கேள்றா. பாலி ஜூஸ் போஷன்றது ஒரு வகையான போஷன். போஷன்னா நம்ம திரவங்களை வகுத்து வச்சு எப்படி புதுசு புதுசா புது புது மாய திரவங்களை எப்படி செய்யலாம்னு நமக்கு ஒரு சப்ஜெக்ட் போயிட்டு இருக்குல்ல. நம்ம செவரஸ் ஸ்னேப்ஸ் தான் இருக்கிறாரு. அதுல பாலி ஜூஸ்னு ஒரு அட்வான்ஸ் லெசன் இருக்கு. அதுல வந்து ஒரு மிருகத்தோட தோலை ஒரு திரவத்துல போட்டு செஞ்சோம்னா அந்த பாலி ஜூஸ் உருவாயிரும். அதால என்ன பயன்னா, நமக்கு நம்ம வந்து ஒரு மனுஷன் மாதிரியே மாறணும்னா அவனோட உடம்புல இருந்து ஏதாவது ஒரு பகுதி, ஒரு சின்ன முடியோ இல்ல ஒரு சின்ன உறுப்பையோ அந்த ஜூ அந்த பாலி ஜூஸ்ல போட்டு கரைச்சி குடிச்சோம்னா அவனை மாதிரியே ஒரு மணி நேரம் மாறிடலாம். ஓ, இப்படியெல்லாம் ஒண்ணு இருக்கா? அதனால நம்ம ஸ்லைத்தரன் அந்த அந்த ஸ்லித்தரன் ஹவுஸ்ல இருக்க எவனா ஒருத்தனோட ஒரு முடியை மட்டும் நமக்கு கிடைச்சா போதும். இந்த பாலி ஜூஸை செஞ்சு அதுல அவனோட முடியை போட்டு குடிச்சு நம்ம அவனை மாதிரியே மாறி ஒரு மணி நேரமா மால்ஃபாய் ரூம்குள்ள போய் ஆஹ் அவனோட சந்தேகம் அவனோட ரகசியங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஐடியாவா இருக்கு. முடிய கூட எடுத்துடலாம். அந்த மிருகத்தோட தோலுக்கு எங்க போறது? அந்த மிருகம் எங்க இருக்கு? அந்த மிருகத்தோட தோல்லாம் நம்ம போஷன் மாஸ்டர் செவரஸ் ஸ்னேப்ஸோட ரூம்ல தான் இருக்கு. அது எப்ப வேணாலும் திருடிடலாம். சிங்கத்தோட குகையில புகுந்து அதோட பிடடி பிடரி மயிரை பிடிச்சு என்ன சாக சொல்றியா நீ? அதெல்லாம் செய்யலாம். அதெல்லாம் எதுவுமே செய்ய முடியலன்னா நீ தான் கொன்னதான் கொலகாரையும் சீக்கிரமா க கட்டம் கட்டி அனுப்பிச்சிருவாங்க. சரிம்மா செய்யலாம் செய்யலாம் செய்யலாம், கூடிய சீக்கிரம் செய்யலாம் பிளான் பண்ணி அப்படின்னு ஹாரி ஒத்துக்கிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. ஒரு நாள் ஒரு ஃப்ரீ பீரியட் வருது. ஹாரி அப்படியே பொழுது போகாம ஃப்ரீ பீரியட்னா ஹெர்மியானி வந்து லைப்ரரிக்கு போயிடுவா. அவளுக்கு புக்கு படிக்கிறது, அவளுக்கு வந்து அவதான் படிப்ஸாச்சே. நம்ம ஹாரிக்கு பொழுது போல அப்படியே ஸ்கூல்ல அப்படியே மேலே இங்கேயும் நடந்து போயிட்டே இருக்கான். அப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு அடி படி ஏறிட்டு போயிட்டு இருக்கும்போது ரூபியஸ் ஹேக்ரிட் அந்த ராட்சசர் டீச்சர் இருக்கார்ல, அப்படியே இறங்கி வராரு. ரொம்ப அப்படியே அழுதுகிட்டே போறாரு. ஏ ரூஸ்டர், ஏ ரூஸ்டர், என்னம்மா ஆச்சு உனக்கு, என்னம்மா ஆச்சு உனக்கு அப்படின்னு அழுதுட்டே போறாரு. என்னன்னு பார்த்தா அவர் கையில ஒரு பறவை இருக்காதா ரூஸ்டர், அதோட கழுத்தை யாரோ பிடிச்சு திருகின மாதிரி இருக்கு. ரெக்கையெல்லாம் ரெக்கையெல்லாம் பிஞ்சு இருக்கு. ஹேக்ரிட் அழுதுட்டே தூக்கிட்டு போறாரு. என்னடாச்சு, ரூஸ்டர் யாரும் அடிக்க மாட்டாங்களே, எதுக்கு இப்படின்னு அப்படியே யோசிச்சுட்டே ஏறி போயிட்டே இருக்கான். சுத்தி பக்கத்துல எல்லாம் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. அப்ப ஒரு பக்கம் வந்து அந்த அழுமூஞ்சி மோட்டல் பாத்ரூம் பக்கத்துல தானே எல்லா அட்டாக் நடக்குது. அந்த சைடு அப்படியே நடந்து போயிட்டே இருக்கான். ஒரு உருவம் கீழே திரும்பவும் விழுந்து கிடக்குற மாதிரி இருக்கு. என்னடான்னு குனிஞ்சு பாக்குறான். அவனை பார்த்து பயந்து பயந்து பேசாம நழுவி போன ஜஸ்டின் ஃபின்ச் எதையோ பார்த்த மாதிரி வெறிச்சு வெறிச்சோடி அப்படியே வெறிச்ச பார்வையோட அப்படியே இருக்கிறான். ஹாரி அப்படியே ஷாக்ல அப்படியே பார்த்துட்டு இருக்கான். கொலை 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 கொலைன்னு திரும்ப சவுண்டு பார்த்தா ஃபின்ச் கத்த ஆரம்பிச்சாரு. இன்னொரு கொலை, இன்னொரு கொலை, இன்னொரு தாக்குதல், எல்லாரும் வெளியே வாங்க, எல்லாரும் வெளியே வாங்க, பள்ளிக்கு பள்ளி திரும்ப தாக்குதல் கிடையா இருக்கு, இரையா இருக்குன்னு பார்த்தா எல்லாரும் ஸ்கூல்ல இருந்து எல்லாரும் ஓடி வராங்க. உம் இந்த முறை குற்றவாளி நான் பிடிச்சிட்டேன், இவன் ஹாரி இங்கதான் இருக்கா, இங்கதான் இருக்கா, எத்தனை தடவை நீ டபுள் டட் இருந்து தப்பிப்ப, சாட்சி இல்ல சாட்சி இல்ல சொல்லி சொல்லி இந்த முறை உன்னை கையும் கொலையுமா பிடிச்சிட்டேன்டா, உன்னை விடமாட்டேன்டா அப்படின்னு ஹாரியை பிடிச்சிருக்காரு. மினர்வா, ப்ரொஃபசர் மினர்வா ஓடி வந்து, ஆஹ் ஃபில்ச் நல்ல வேலை செஞ்ச, இவனை இனிமேல் விடவே கூடாது, வா நம்ம ஸ்ட்ரெயிட்டா ப்ரொஃபசர் டம்பிள்டர் ரூம்க்கே இழுத்துட்டு போயிருவோன்னு ஹாரியை இழு இழுன்னு தர தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க.
இப்போ டம்பிள்டர் ரூமுக்கு இது வரைக்கும் ஹாரி போனதே இல்லை. உள்ள போனா உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சிலை நிக்குது, பாஸ்வேர்டு அப்படின்னு கேக்குது. ப்ரொஃபசர் மினர்வா பாஸ்வேர்டை சொல்லி உள்ள இழுத்துட்டு போறாங்க. உள்ள பார்த்தா டம்பிள்டர் ரூம் வந்து காலியா இருக்கு. ப்ரொஃபசர் மினர்வா வந்து நீ இங்கே இரு, நான் டம்பிள்டர் கூட்டு வரேன், உனக்கு என்ன ஆகுதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அவ்வளவுதாயா, நம்மளை ஸ்கூலை விட்டு தூக்கிடுவாங்க போல அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டே இருக்கிறான். ம் ஒன்னு ஸ்கூலை விட்டு தூக்கி வெளியே அனுப்பிச்சிருவாங்க, இல்ல ஏதாவது பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல எங்கேயாவது சேர்த்து விட்டுருவாங்க போல. நம்ம ஊர்ல தான் மாய உலகத்துக்கு செயின்ட் மங்கோஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கே, அங்க நம்மளை அட்மிட் பண்ணிடுவாங்க போலன்னு யோசிச்சுட்டே இருக்கிறான். அப்போ வந்து ரூமை பாக்குறான், ஃபுல்லா ஒரு வித்தியாசமான டேபிள், மூணு மூணு கால் வச்சு ஒரு டேபிள் இருக்கு, வித்தியாச வித்தியாசமான கருவிகள், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். அப்புறம் இந்த தொப்பி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல சேர்க்கும் போது அவனை எந்த ஹவுஸ்ன்னு கே கேட்ட தொப்பி இருக்குல்ல, சூஸ் பண்ண தொப்பி, அந்த தொப்பி இருக்கு. அதை பார்த்துட்டு அவனுக்கு ஞாபகம் வருது, நம்ம ஸ்லித்தரனோட பாம்பு பாஷையை பேசுறோம், ஸ்லித்தரன் மாதிரியே பல விஷயங்களை செய்யறதெல்லாம் சொல்றாங்க, ஆனாலும் இதுக்கு இதுவும் ஸ்லித்தரன், நீ ஸ்லித்தரன்ல இருந்தா நல்லா இருப்பேன்னு சொல்லிச்சு, திரும்ப முதல்ல நம்ம தலையில போட்டு பாப்பா என்ன சொல்லுதுன்னு. ஏ வெட்டி தொப்பியே இங்க வா அப்படின்னு அதை எடுத்து தலையில மாட்டுறான். அப்பதான் சொன்னியே நான் வந்து ஸ்லித்தரன்ல இருந்தா நல்லா இருப்பேன், நல்லா பண்ணிருப்பேன்னு, இப்ப என்ன சொல்ற? நான் இப்பயும் அதே தான் சொல்றேன், நீ ஸ்லித்தரனோட ஹவுஸ்ல இருந்திருந்தேன்னா அரும் அரும் பணிகளை சிறப்பா செஞ்சிருப்ப. அப்பயே என்ன கிரைஃபண்டர்ல போட்ட, நான் போடல, நீ தான் கிரைஃபண்டர்ல போகணும்னு ஆசைப்பட்ட, அதனால போட்டேன். இன்னும் உருப்படியாவே பதில் சொல்ல மாட்டேங்க. அப்ப நான் எங்கதான் இருக்கணும்? அது உன்னோட விருப்பம், ஒழுங்கா பதில் சொல்றதுல நீ ஒரு துப்பி போ அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே பாக்குறான். டம்பிள்டரோட உட்கார்ற இடம் மாதிரி ஒரு பெஞ்ச் மாதிரி இருக்கு. அவரோட சேருக்கு, அந்த சேர்ல கை வைக்கிற இடத்துல ஒரு பறவை, ஒரு சின்ன பறவை இருக்கு குட்டியா. அதோட பார்க்கவே ரொம்ப அசிங்கமா இருக்கு. அவரோட செல்ல பறவை போல என்னன்னு தெரியல. ஹாரி பாக்குறான், உடனே புஷ்ன்னு ஒரு சவுண்டு. பார்த்தா அந்த பறவை வந்து எரிஞ்சு அவன் கண்ணு முன்னாடியே வெடிச்சு எரிஞ்சு பஸ்பம் ஆயிடுச்சு. அவனுக்கு ஒரே பயம். ஏய் நான் எதுவுமே செய்யலையேடா, ஏன்டா எரிஞ்சு பஸ்பமான? ஐயோ எனக்கு ஒரு பவரும் இல்லடா, ஏன்டா இப்படி புதுசு புதுசா ஏதாவது பண்ணிடுறீங்க? ஐயோ நான் அந்த பறவையை தொடக்கூட இல்லையே, எப்படி எரிஞ்சு பஸ்பமாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கான். அது எப்படி எரிஞ்சு எப்படி பஸ்பமாச்சு, அதோட காரணம் என்ன, அந்த பறவை எப்படிப்பட்ட பறவை, டம்பிள்டரோட பெட் பேர்டா என்ன, இதெல்லாம் வரும் வாரங்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.